என்னை படைத்த இறைவன் முருகனை வணங்கி, என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையரை வணங்கி, எனக்கு இந்த ஜோதிட ஞானத்தை கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களையும் வணங்கி, என்னை பின்தொடர்ந்து படித்து கொண்டிருக்கும் அன்பு சகோதரர்கள் சகோதரிகள், தாய்மார்கள் தந்தைமார்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாங்க எல்லாரும் உற்சாகமான மனதுடன் இன்னைக்கு நான் சொல்லிக் கொடுக்கக்கூடிய பாடத்தை படிக்கலாம். சந்தோஷமான மனநிலையில படிக்கலாம் வாங்க. இன்னைக்கு நான் போடக்கூடிய வீடியோ 165, வீடியோ நம்பர் 165. இன்னைக்கு என்ன பாடத்தை நான் உங்களுக்கு ஜோதிட பாடத்தை சொல்லிக் கொடுக்க போறேன்னா, அதனுடைய தலைப்பு கால பலம் பார்ப்பது எப்படி. தலைப்பு என்னவென்றால் கால பலம் பார்ப்பது எப்படி, காலபலம் எப்படி பார்க்குறோம் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நான் சொல்லிக் கொடுக்க போகிறது. இப்போ வாங்க எல்லா பாடத்துக்குள்ள போகலாம். இப்போ ஒரு குழந்தை பகல்ல பிறக்குதுன்னு எடுத்துக்கோ. பகல்ல ஒரு குழந்தை ஜனனம் ஆகிறது. அப்ப பகல்ல பிறந்த குழந்தைக்கு கால பலத்தை எப்படி பார்க்கறது அப்படின்னா, பகல்ல பிறந்த குழந்தைக்கு சூரிய பகவான் பலம் பெற்றிருக்கும், குரு பகவான் பலம் பெற்றிருக்கும், சுக்கிர பகவான் பலம் பெற்றிருக்கும். பகல்ல பிறந்த குழந்தைக்கு எந்த மூணு கிரகங்கள் பலம் பெற்றிருக்கோம்னா சூரியன், குரு, சுக்கிரன். இந்த மூன்று கிரகங்களும் பகல்ல பிறந்த குழந்தைக்கு பலம் பெற்றதாக கருதப்படுகிறது. சரி, இரவுல ஒரு குழந்தை பிறக்குது இல்லையா, நைட்ல குழந்தை ஜனனம் ஆகிறது அப்படின்னா நைட்ல எந்த குழந்தை, நைட்ல பிறக்கின்ற குழந்தைக்கு காலபலத்தை எப்படி பார்க்கறதுன்னு கேட்டா, நைட்ல இருள் கிரகம் சனி, சந்திரன். சனி நைட்ல பிறக்கிற குழந்தைக்கு பலம் பெற்றிருக்கும். சந்திரன் இரவுல தானே சந்திரன் வருது, நிலா வருது. அப்ப இரவுல பிறக்கிற குழந்தைக்கு சந்திரன் காலபலம் பெற்றிருக்கும். அப்புறம் செவ்வாய், செவ்வாய் இரவில் பிறக்கும் குழந்தைங்களுக்கு காலபலம் பெறும். எந்த மூணு கிரகங்கள் இரவில பிறக்கின்ற குழந்தைங்களுக்கு காலபலம் பெறுகின்றது என்று கேட்டால், இரவில் ஜனனமாகின்ற குழந்தைகளுக்கு சனி பகவான், சந்திர பகவான், செவ்வாய் பகவான், இது மூன்றும் இரவில் பிறக்கின்ற குழந்தைகளுக்கு கால பலம் பெறுகின்றது. புதன் பகவான் பகல்ல பிறக்கிற குழந்தைக்கும் சரி, இரவில் பிறக்கிற குழந்தைக்கும் சரி, இரண்டுக்குமே காலபலம் பெறுகின்றது. புதன் பகவான் மட்டும்தான் பகல்ல இரவுல பிறக்கிற குழந்தைகளுக்கு காலபலம் பெறுகின்றது புதன் பெருமான். சரிங்களா? இப்ப காலபலம் பார்ப்பது எப்படின்னு நல்லா தெரிஞ்சுட்டு இருப்பீங்க.
இன்னொரு முறை கூட சொல்கிறேன், நான் சொல்லி கொடுக்க கடமைப்பட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட மேலான கருத்துக்களை உங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அப்போ தான் நீங்கள் நாங்கள் சொல்லிக் கொடுக்குற பாடங்களை நீங்கள் எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிறீங்க, எந்த அளவுக்கு கூடவே படிச்சுட்டு வரீங்க, எந்த அளவுக்கு கற்றுக்கிறீங்க, அதெல்லாம் வந்து எங்களுக்கு நல்லா தெரியும். உங்களுக்கு நீங்கள் போடுற கமெண்ட்லேருந்து கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் போடுற உங்களுடைய மேலான கருத்துக்களை வந்து நாங்கள் படித்து பார்த்து தெரிஞ்சுக்குவோம். அது மட்டும் இல்லை, அந்த கமெண்ட் எல்லாம் வந்து எங்களுக்கு மேலும் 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 நல்ல ஒரு உற்சாகத்தை கொடுக்கின்றது. இந்த உற்சாகத்தின் காரணமாக இன்னும் நல்ல நல்ல அறிவுபூர்வமான ஜோதிட தகவல்களை உங்களுக்கு நாங்கள் கொடுக்க கடமைப்பட்டு இருக்கின்றோம். சரிங்களா? யாருக்குன்னா ஜாதகம் பார்க்கணுன்னாலும் எங்ககிட்ட ஜாதகம் பார்க்க வாங்க. யாருக்காவது வாஸ்து பார்க்கணுன்னாலும் நாங்கள் ஜாதகம் பார்த்து கொடுக்குறோம். எங்கள் செல் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்க. ஜாதகம் பார்க்க, ஜாதகம் படிக்க, வாஸ்து பார்க்க, வாஸ்து படிக்க எங்களுடைய செல் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். படிக்கிறதுக்கு கட்டணம் உண்டு, ஜாதகம் பார்க்கறதுக்கும் கட்டணம் உண்டு. அதனால் ஃப்ரீன்னு நினச்சிக்க வேண்டாம். என்னுடைய செல் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்க. என்னுடைய செல் நம்பர் 9444037356. மீண்டும் சொல்கிறேன், யாருக்காவது ஜாதகம் பார்க்கணுன்னாலும், ஜாதகம் படிக்கணுன்னாலும், வாஸ்து பார்க்கணுன்னாலும், வாஸ்து படிக்கணுன்னாலும் என்னுடைய செல் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்க. ஆன்மீக ஜோதிட ரத்னா, ஜோதிட சாம்ராட், ஜோதிட நல்லாசிரியர், ஜோதிட சிரோன்மணி, Astro Doctor L Malarvizhi, Chennai. Cell number 9444037356. இன்னைக்கு நான் என்ன பாடம் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன்னா, கால பலம் பார்ப்பது எப்படி. 6 வகையான பலன்களை நான் போட்டிருக்கேன் இல்லையா ஏற்கனவே வீடியோவில். 6 வகையான பலம் பார்ப்பது எப்படி. பலம்னா அந்த கிரகங்களின் வலிமை, அந்த கிரகம் எந்த அளவுக்கு வலிமை பெற்றிருக்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்கறது. இப்போ இன்னைக்கு நான் என்ன பாடம் உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன்னா, கால பலம் பார்ப்பது எப்படி. கால பலம் பார்ப்பது எப்படி. கால பலம்னா குழந்தைங்க பகல்ல பிறக்குதா அது ஒரு காலம், இரவுல பிறக்குதா அது ஒரு காலம். அந்த காலத்துல எந்த கிரகம் பலம் பெற்றிருக்கிறது அதை பார்க்கறது தான் கால பலம். இப்ப ஒரு குழந்தை இந்த பூமியில ஜனனமாகுது, அந்த குழந்தை பகல்ல பிறந்திருக்கு. காலையில 6 மணிலேருந்து ஈவினிங் 6 மணி வரைக்கும் எப்ப வேணாலும் ஜனனமாகிற குழந்தைங்களுக்கு எந்த கிரகம் கால பலம் பெறுகிறது என்றால் குரு பகவான், பகல்ல சூரிய வெளிச்சம் இருக்கு இல்லையா, சூரிய பகவான், சுக்கிர பகவான், இது மூணுமே வந்து பகல்ல பிறக்கிற குழந்தைங்களுக்கு கால பலம் பெறுகின்றது. இந்த 3 கிரகங்களும் வலிமை பெறுகிறது என்று அர்த்தம்.
இதே இரவில் ஒரு குழந்தை ஜனனமாகிறது. எத்தனை குழந்தைங்க வேணாலும் ஜனனமாகலாம் இரவுல. எப்ப? மாலை 6 மணியிலிருந்து அடுத்த நாள் காலையில 6 மணி வரைக்கும் இரவுல ஜனனமாகின்ற பிறக்கின்ற குழந்தைகளுக்கு இரவில இருக்கின்ற கிரகம் சந்திரன், சந்திரன் பலம் பெறும். இருட்டு சனி கிரகம், சனி பலம் பெறும். அதுக்கு அடுத்தது செவ்வாய் கிரகம். இந்த செவ்வாய் கிரகம் மூணுமே இருள பிறக்கின்ற குழந்தைகளுக்கு கால பலம் பெறுகின்றது. என்ன பலம் பெறுகிறது? இந்த மூன்று கிரகங்களும் கால பலம் பெறுகின்றது. எந்த மூணு கிரகங்கள்? சனி பகவான், சந்திர பகவான், செவ்வாய் பகவான். இது மூன்றும் இரவில் பிறக்கின்ற குழந்தைகளுக்கு கால பலம் பெறுகின்றது. பகல்ல பிறக்கிற குழந்தைகளுக்கு எது கால பலம் பெறுகிறது? கால பலம் பெறுகின்ற கிரகங்கள் எது? பகல்ல பிறக்குதுன்னு சொன்னா சூரியன், சுக்கிரன், சூரியன், சுக்கிரன், குரு பகவான். இது மூணும் பகல்ல பிறக்கிற குழந்தைகளுக்கு கால பலம் பெறுகின்றது. அப்ப புதன் பகவான் மட்டும் பகல்ல பிறக்கிற குழந்தைகளுக்கு காலபலம் பெறுகிறது. இரவில் பிறக்கின்ற குழந்தைகளுக்கும் காலபலம் பெறுகின்றது. இதுல வளர்ப்பிறை சந்திரன்னா இயற்கை சுபர்கள், இயற்கை சுபர்கள் சொல்றோம் இல்லையா, அந்த கிரகங்கள்லாம் பலம் பெறும். தேய்பிறை சந்திரன்னா இயற்கை அசுபர்கள் பலம் பெறுவார்கள். இந்த பாயிண்ட் கொஞ்சம் நல்லா நோட் பண்ணி வச்சுக்கணும். ஒரு குழந்தை ஜனனமாகுது, அது பகல்ல பிறக்குதா இரவுல பிறக்குதா பார்க்கணும். அடுத்து என்ன பார்க்கணும்? வளர்ப்பிறை சந்திரன்ல பிறக்குதா தேய்பிறை சந்திரன்ல பிறக்குதா பார்க்கணும். வளர்ப்பிறை சந்திரன்ல ஒரு குழந்தை ஜனனமானா அப்ப இயற்கை சுபர்கள் எல்லாம் பலம் பெறும். தேய்பிறை சந்திரன்ல ஒரு குழந்தை ஜனனமாச்சுன்னா அப்ப இயற்கை அசுபர்கள், இயற்கை பாவிகள், இயற்கை அசுபர்கள் சொல்ற இல்லையா, அந்த கிரகங்கள் பலம் பெறும். சரிங்களா? இப்போ எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். திரும்பவும் சொல்கிறேன், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட மேலான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தயவு செய்து போடுங்க. வீடியோ பார்த்தோம், பிடிச்சிக்குதா பிடிக்கலையா எங்களுக்கு எப்படி தெரியுங்க? நீங்கள் பார்க்குறீங்க, கஷ்டப்பட்டு நாங்கள் எங்கள் வீட்டு வேலையெல்லாம் விட்டுட்டு சொல்லி கொடுக்குறோம். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள், எங்களோட டீச்சிங் எப்படி இருக்குது, உங்களுடைய கருத்துக்கள், மேலான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இந்த நல்ல விஷயம் நீங்கள் மட்டும் படித்தா கேட்டால் பார்த்தா போதாது இல்லையா? அதனால் உங்கள் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு எல்லாமே ஷேர் பண்ணுங்கள். இதை ஷேர் பண்ணிங்கன்னா இந்த நல்ல விஷயம் அவங்களையும் போய் சேரும். ஷேர் பண்ண புண்ணியமும் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல கருத்துக்களை பல பேருக்கு நம்ம சொல்கிறதுனால நமக்கு புண்ணியம்தான். கெட்ட விஷயங்களை சொல்கிறது தான் பாவ கணக்கு. கெட்டது என்றைக்குமே சொல்லக்கூடாது, காதால் கேட்கவும் கூடாது. நல்ல விஷயங்களை காதால் கேட்க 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 காதுக்கு இனிமை, மனசுக்கு இனிமை, நிம்மதி, சந்தோஷம் எல்லாமே கிடைக்கும். ஜோதிடங்கிறது ஒரு அருமையான ஒரு பொக்கிஷம், ஒரு நல்ல தகவல்கள், நம்மளுடைய எதிர்காலத்தை நாமே தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு முகம் பார்க்குற கண்ணாடி போல எதுன்னா அதுதான் ஜோதிடம், விஞ்ஞானம், மெய்ஞானம். சரிங்களா? இதை வந்து நம்ம கண்டுபிடிக்கல, நம்மளுடைய முன்னோர்கள், ரிஷிகள், முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள், ஜோதிடர்கள், வித்வான்கள், வல்லுநர்கள் அவங்க வந்து எத்தனையோ ஆயிரக்கணக்கான வருடத்துக்கு முன்னாடி கண்டுபிடிச்சதை நம்ம படிச்சுட்டு ஃபாலோ பண்ணுறோம். அதை பின்தொடர்ந்து படிச்சுக்கிறோம், தெரிஞ்சுக்கிறோம், மக்களுக்கு சொல்லித்தரோம். அதை வந்து நம்ம அவங்கக்கிட்டே தான் நம்ம கற்றுக்கிறோம். எல்லாமே நம்ம கண்டுபிடிச்சது கிடையாது, கற்றுக்கிறோம். கூட நம்மளோட சொந்த அனுபவங்களையும் சேர்த்து நம்ம சொல்கிறோம். நிறைய ஜாதகம் பார்க்குறோம், டெய்லி வராங்க இல்லையா கிளையண்ட்டு, ஜாதகம் பார்க்குறோம். ஏட்டுக்கு ஏட்டு சுரக்காய் வந்து என்ன சொல்கிறது, நம்ம படித்தது படித்து தெரிஞ்சின்ற ஞானமும் நம்மளுடைய சொந்த அனுபவமும் சேர்ந்து ஒரு நல்ல பிரமாதமான ஒரு கற்றலை நமக்கு ஒரு கற்றல் அனுபவத்தை கொடுக்குது. அந்த அனுபவத்தை நாங்கள் மக்களுக்கு இந்த யூடியூப் மூலிமா, YouTube channel மூலிமா, Kumaran kp Astrology YouTube channel மூலிமா நாங்கள் மக்களுக்கு சொல்லிக் கொடுக்க கடமைப்பட்டிருக்கோம். ரொம்ப நல்ல மனசோட, அன்போடு, பாசத்தோட தான் நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம். இந்த சேவையை பயன்படுத்தி கொள்கின்ற அனைத்து அன்பு சகோதரர்களும் சகோதரிகளும் மறக்காம இந்த Kumaran kp Astrology YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இருந்தால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை, மேலான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்கள் நண்பர்கள், உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. சரிங்களா? இப்போ யாருக்காவது ஜாதகம் பார்க்கணும்னு சொன்னாலும், ஜாதகம் படிக்கணும்னு சொன்னாலும், வாஸ்து பார்க்கணும்னு சொன்னாலும், வாஸ்து படிக்கணும்னு சொன்னாலும் என்னுடைய செல் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். ஆன்மீக ஜோதிட ரத்னா, ஜோதிட சாம்ராட், ஜோதிட நல்லாசிரியர், ஜோதிட சிரோன்மணி, Astro Dr L Malarvizhi, Chennai. Cell number 9444037356. இந்த செல் நம்பரில் நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். கட்டணம் உண்டு. ஜாதகம் பார்க்க, வாஸ்து பார்க்க, ஜாதகம் படிக்கிறதுக்கு சொல்லிக் கொடுக்குறோம். அதுக்கெல்லாம் வந்து கட்டணம் இருக்குது. செல்ஃபோன் மூலிமா நீங்கள் தொடர்பு கொண்டு பேசும்போது நாங்கள் என்ன கட்டணங்கிறத உங்களுக்கு நாங்கள் சொல்கிறோம். இது வரைக்கும் மிகவும் அமைதியாகவும் பொறுமையாகவும் பார்த்து கொண்டிருந்த அனைத்து அன்பு சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் தாய்மார்களுக்கும் தந்தைமார்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இதுவரை Kumaran kp Astrology YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து அன்பு சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் தாய்மார்களுக்கும் தந்தைமார்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைத்து உயிர்களும் இறைவன் முருகன் அருள் பெற்று வாழ்க வளமுடன் என வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். அன்புடன் முருகன் அடிமை, Astro Doctor L Malarvizhi, Chennai. Cell number 9444037356. நன்றி, வணக்கம்.